அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜலசானோ தாலாவின் நல்லடியார்களே, கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருடைய மகனின் திருமணம் நடைபெற்று இன்னும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனுடைய கொண்டாட்டங்கள் எல்லாம் இன்னும் முடிவுக்கு வராமல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடியதை நம்ம பத்திரிகைகள் வாயிலாக, ஊடகங்கள் வாயிலாக பார்க்க முடிகிறது. இது மிகப்பெரிய ஆடம்பரமான, இந்தியாவிலேயே இதுவரை நடந்த திருமணங்களிலே மிகப்பெரிய செலவை நிகழ்த்தியிருக்கக்கூடிய திருமணமாக ஏறக்குறைய நாலாயிரத்திலிருந்து ஐயாயிரம் கோடிக்கு மேலே அந்த திருமணத்திற்கான செலவு ஆனதாக இன்றைக்கு நம்ம அறிய முடிகிறது. அந்த திருமணத்தில் ஆடுவதற்காக வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்த ஒரு பாப்பாடையினுடைய சம்பளமே எண்பது கோடி ரூபா, எழுபத்தி நாலு கோடிக்கு மேலே அவளுக்கு சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டு ஒரு ரெண்டு நாள் டான்ஸ் ஆடுறதுக்கு வேண்டி கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க அந்த திருமணத்திற்கு. அவர்கள் உடுத்திருக்கக்கூடிய ஆடைகள்லாம் ஏதோ தங்கத்தினால உருவாக்கப்பட்டதெல்லாம் இன்னைக்கு செய்திகள் நம்ம பார்க்க முடிகிறது. இது ஆடம்பர திருமணம், இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்காதது. இது வெளிப்படையாகவே மார்க்கத்திலிருந்து ரொம்பவே விலகி போன, மார்க்கம் மிகவும் கண்டிக்கக்கூடிய திருமணம் என்பதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வெளிப்படையாக நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம இதில் நமக்கு இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த திருமணத்தை நிகழ்த்தியிருக்கக்கூடிய அந்த தொழிலதிபர் ஒரு நிறுவனத்தை நடத்துகிறாரு. அந்த நிறுவனத்தின் மூலமாக பாமர மக்கள் வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு பயன்பாடு இருக்கிறது, ஒரு நெட்வொர்க்கு. எல்லா மக்களும் இன்றைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய மொபைல் தொலை அலைபேசியில் வந்து அந்த நிறுவனத்தினுடைய ஒரு நெட்வொர்க் இருக்குது. அதுதான் அதிகமான நல்ல அதிக ஸ்பீடாக வேகமாக இணையத்தை பயன்படுத்துறதுக்கு வசதியாக இருக்கக்கூடிய காரணத்தில் அது நிறைய மக்கள் பயன்படுத்துகிறாங்க. ஏழை எளிய மக்கள் கூட, பாமர மக்கள் கூட, உழைக்கும் மக்கள் கூட அவங்களுடைய கஷ்டம், கவலை, உடல் வலி அதெல்லாம் தீரக்கூடிய வகையில் கொஞ்ச நேரம் இளைப்பாறுவதற்காக ஏதாவது ஒன்று அதில் பா அந்த மொபைலில் அலைபேசியில் பார்த்து உழைக்கக்கூடியவனா ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் கிடச்சுன்னா அந்த நேரத்தை அந்த மொபைலை எடுத்து ஏதாவது பார்த்து அவனுடைய அந்த கவலைகள் எல்லாம் மறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு செய்தி அதில் அறியக்கூடியவனாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த இணைய பயன்பாடு இன்றைக்கு இந்தியாவில் அதிகம் அதிகம் போயிட்டுது. கூலி வேலை பார்க்கக்கூடிய மக்கள்ல இருந்து எல்லா மக்களுமே அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பயன்பாட்டினுடைய அதனுடைய விலையை, அதனுடைய சார்ஜ் அதை வந்து இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. அதுதான் நம்ம இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம். இவங்க திருமணம் நடத்துறாங்கன்னா அது அதுக்கும் இதுக்கு லிங்க் இருக்குன்னு தான் இன்னைக்கு பரப்பப்படுகிறது. இருக்கிறதுக்கு வாய்ப்பும் அதிகம் இருக்கிறது. அதில் ஏற்பட்ட செலவை தான் ஈடுகட்டுறதுக்காக இதனுடைய விலையை உயர்த்தி இருக்கிறார்கள். அந்த டேட்டாவோட அந்த விலையை வந்து ஒரு கா ஒரு காலகட்டத்தில் இருநூத்தி முப்பத்தொம்பது ரூபா இருந்ததுன்னா இன்னைக்கு இருநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஏறக்குறைய அறுபது ரூபா உயர்த்திருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய உயர்வு. அன்றாட வேலை பார்த்து கஷ்டப்பட்டு இருநூறுவா சம்பாதிக்கக்கூடிய மக்கள் கூட இருக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய மக்கள் கூட இருக்கிறாங்க. அந்த மக்கள் இந்த அலைபேசியிலே கொஞ்ச நேரம் தங்களுடைய நேரத்தை செலவு பண்ணுறதுக்காக அதை பயன்படுத்த அந்த சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த விலையை கூட்டும் போது அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தில் எவ்வளோ அது பாதிப்பை உண்டு பண்ணும், எவ்வளோ அது நெருக்கடியை உண்டு, அது இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கூட நீ கேள்வி வரலாம். ஆனால் இன்னைக்கு எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அது உணவு சாப்பாடை கூட அதுக்கான செலவு கூட குறைச்சிடுறாங்க. அந்த நெட் பேக்கேஜுக்குள்ள செலவை குறைக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு அவங்க நேரத்தை செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை பயன்படுத்துறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து அந்த பயன்பாட்டினுடைய விலையை சார்ஜ் இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறது வந்து எந்த வகையில நியாயம் என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவங்க ஏதோ தங்களுடைய திருமண திருமணத்தை வந்து ஆடம்பரமாக நடத்த வேண்டும் என்பதற்காக உழைக்கும் மக்களுடைய பாமர மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தில் வரைக்கும் பாதிப்பு உண்டாக்கக்கூடியதாக இந்த செயல்பாடு அமைஞ்சிருக்கிறது. இதை வந்து ஏன் அரசாங்கம் கண்டு காணாம இருக்குது? ஏன்னா இன்னைக்கு அது இன்னொரு குற்றச்சாட்டு வருது, இந்த அரசாங்கமே அவர்களுக்கு துணையாக இருக்கிறது. மிக பெரும் பண முதலைகளுக்கு தொழிலதிபர்களுக்கெல்லாம் வந்து ஆஹ் அவர்களோடு இணைந்து போகக்கூடியதாக, அவர்களுக்கு அனைத்து சேவைகளையும் செய்யக்கூடியதாக இந்த ஆளும் வர்க்கங்கள் இருக்கக்கூடியது என்பதை நம்ம இன்னைக்கு ஆனாலும் திரும்ப திரும்ப அவங்க தான் ஆட்சிக்கு வர்றாங்க. அந்த ஆளும் வர்க்கம் வந்து இதையெல்லாம் கண்டுகொள்ள கண்டுகொள்ளாம அசட்டையா இருக்குது, மக்களுடைய பாதிப்பு வந்து கவனிக்காம இருக்கிறது. இதை வந்து பொதுமக்கள் விளங்கி கொள்ளும். இந்த ஆளும் வர்க்கங்கள் வந்து இந்த பெரும் தொழிலதிபர்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய வசதிகள் தான் பெருக்கிறதுக்கு உதவியா இருக்கிறாங்களே தவிர பாமர மக்களுடைய வாழ்க்கையை வந்து உசத்துறதுக்கு எந்த ஒரு வகையிலும் உதவி இல்லாம தான் இந்த ஆளும் வர்க்கம் ஆளும் அரசாங்கம் இருக்குது என்பதை பொதுமக்கள் விளங்கி கொள்ளணும். இதுல இன்னொரு விஷயம் தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள கலந்து கொண்ட பிரபலங்கள், அதுல முக்கியமா சொல்ல போனா சினிமா நடிகர்கள், இவர்களுடைய திரைப்படங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னா அந்த படங்கள்ல ஹீரோவாட்டு இவங்க வருவாங்க. ஹீரோ வரக்கூடிய இவங்க எல்லாருமே ஏழையா தான் இருப்பாங்க. இந்த திருமணத்துல கலந்து கொண்ட நடிகர்கள், பெரும் பெரும் நடிகர்கள் எல்லாம் வந்து சினிமால அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல அவங்க ஏழையா வருவாங்க. ஆனா இவங்க தான் ஹீரோ. ஆனா அந்த ஹீரோவா இவங்க வரக்கூடிய ஏழையா இருக்கக்கூடிய அந்த திரைப்படங்களை வில்லனா வரக்கூடிய யாருன்னு பார்த்தா பெரும் பெரும் தொழிலதிபர்களை தான் காட்டுவாங்க. அந்த தொழிலதிபர்களுக்கு எதிராக தான் இவங்க சினிமால வந்து வீரவசனம் எல்லாம் பேசுவாங்க.
கடுமையான வார்த்தைகள்லாம் பிரயோஜனம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எதிராக பெரிய பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் திரைப்படத்துல வைப்பாங்க. அந்த திரைப்படத்தை எல்லாம் செய்த அந்த ஹீரோக்கள், அதுல ஏழையா வந்து அந்த பணக்காரனுக்கு எதிராக விமர்சனங்களை வச்ச அந்த ஹீரோக்கள்லாம் இன்னைக்கு இந்த திருமணத்துல போய் கலந்து கொண்டு அவங்களுக்கு ஆதரவா எல்லா ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம்லாம் போட்டு வரக்கூடிய நில நிலைமையை நம்ம பார்க்க முடியாது. அப்ப இந்த சினிமா பிரபலங்களுடைய முகத்திரைய முகத்தை நம்ம உண்மை முகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இவனுங்க வந்து நம்மளை வச்சுதான் பணம் சம்பாதிக்கிறான். திரைப்படத்தை ஏதோ ஏழைகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, பாவப்பட்டவங்களை வந்து மேல கொண்டு வர்றதுக்கு வேண்டி உழைக்கிற மாதிரி, பாவப்பட்டவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வந்து எடுத்து காட்டுற மாதிரி எல்லாம் சினிமா எடுத்து நம்மளை வச்சு சம்பாதிக்கிறான். நம்ம கொண்டு அந்த பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஐநூறு ரூபா கொண்டு படத்தை பார்த்து அவனுடைய வாழ்க்கையை நம்ம உயர்த்தி விட்டா அவன் என்ன பண்றான், இந்த மாதிரி பெரும் முதலைகளுக்கு, பண முதலைகளுக்கு வீட்டுல போய் டான்ஸ் ஆடிட்டு வரக்கூடிய நிலைமையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுது. இந்த பிரபலங்கள், இவன் சினிமா பிரபலங்கள் நம்ம வெளியே தெரியுது, வேற யார் யாரெல்லாம் அரசியல்வாதிகள் போனாங்கன்னு தெரியல. இப்ப அவங்களுடைய நிலைமையெல்லாம் தெரிஞ்சுன்னா இப்ப இவங்களுடைய உண்மை முதல்ல புரிஞ்சுக்கணும். இவனுங்க இப்படிதான் எந்த காலகட்டத்திலும் ஏழைகளுக்கு ஆதரவா சும்மா பேசணும், இப்படிதான் பேசுவாங்க. திரை திரைப்படங்கள்ல பேசுவானோ பத்திரிகைகள்ல பேசுவாங்களே தவிர அவங்களுக்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடியவர்களாக இவங்க இல்லை என்பதை நம்ம பொதுமக்கள் நம்ம விளங்கி கொள்ள கொண்டு இவர்களை சரியான முறையில் அணுகக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ந்தவன என்கிறது.